இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் சேலம் டிஎஸ்கே திருமண மண்டபத்திலே சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர், கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு அந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அதுல வந்து அந்த கூட்டத்திலே என்னுடைய மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அக்கா ஸ்ரீகாந்தி அக்கா அவர்களும், நம்முடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களும், வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் மூத்த அருள்மொழி உள்ளிட்ட தலைவர்களாம் கலந்து கொள்கிறார்கள். அந்த கூட்டத்திலே பெருந்திரளாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த கூட்டம் மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த கூட்டத்துக்கு எல்லாம் வர்றாங்க. அதுக்காக அழைப்பு கொடுக்கதான் இங்க வந்தோம். காலையில பத்து மணிக்கு ஆத்தூர் ஒன்றியம், ஆத்தூர் நகரம், அதை முடிச்சுட்டு கங்கவல்லி, தலைவாசல், பெதநாயம்பாளையம் நாலு கூட்டம் கிழக்கு மாவட்டத்துல. அதை முடிச்சுட்டு வடக்கு மாவட்டத்துல தொடர்ந்து இன்னைக்கு நாலு ரெண்டு நாள்ல நம்மளோட மாவட்டத்துல பதினோரு தொகுதிக்கும் இருபது ஒன்றியங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம். டாக்டர் அன்புமணி அவர்களுடைய டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் இதுதான், பாத்துக்குங்க. பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள், நான் சொல்றது என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் அந்த அடிப்படையில உருவாக்கினார்கள். அதை முன்னெடுத்து செல்லுகிற எங்க அண்ணன் அன்புமணி அவர்கள் இங்கே நான் ஒரு எம்எல்ஏவாக மட்டுமில்ல, பாட்டாளி மக்கள் இணை பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையில இங்கே நான் வருகிறேன். வரும்பொழுது இந்த நிகழ்ச்சியில மருத்துவர் ஐயா யாருங்க? இந்த கட்சியை உருவாக்கிய தலைவர், இந்த கட்சியினுடைய நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் இயக்கத்தை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர். அவரு வருகிற நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுக்க வரும்பொழுது இங்கே தடுத்து நிறுத்துகிறார்கள் என்பதுதான் மிகவும் வேதனையான விஷயம்.
இல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
இல்ல என்ன கண்டிக்கிறாங்கம்மா?
நீங்க அவதூறா அன்புமணி பேசுறதா நீங்க வந்து பகிரங்கமா
இன்றும் நான் சொல்லுகிறேன், இன்றும் நான் சொல்லுகிறேன், நாளையும் நான் சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், அவர்தான் மூத்தவர், அவர்தான் வழிகாட்டி. பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு நூறு சதவீதம் மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாடிதான் இருக்குது. ஐயா அவர்கள் சொல்லுகிற இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆறு ஐந்து புள்ளி எட்டு ஏழு சதவீதம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அந்த ஒட்டுமொத்த வாக்காளர்களும் மருத்துவர் ஐயா அவர்கள் யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்களோ அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி சில நூறு பேர் இங்க வந்து ரோட்ல நின்று கத்துனாங்கல்ல, இந்த மாதிரி மாவட்டத்துக்கு சில பத்து இருபது இளைஞர்கள், இளைஞர்கள் கூட சொல்ல முடியாது, அவருடைய ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அரசியல் எடுபடாது. மருத்துவர் ஐயா அவர்களை பொறுத்தவரையில இன்னைக்கு யாரையும் வாரிசு அரசியல் கூடாதுன்னு நினைக்கிற தலைவர் தான் மருத்துவர் ஐயா. இன்றைக்கு இந்த சூழ்நிலை என்ன நடக்குதுன்னா, மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் அவரை முழுக்க எதிர்த்து பெற்றெடுத்த தந்தை என்றும் பாராமல், நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்றும் பாராமல், இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவர் என்றும் பாராமல், அவர் செய்து கொண்டிருக்கிற அந்த சில வருந்தத்தக்க செயல்பாட்டினாலதான் அவரை செயல் தலைவராக போட்டாரு. அதை ஏத்துக்க மாட்டேன்ட்டாரு, கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. இன்னைக்கு அந்த அன்புமணி அவர்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எங்களுடைய ஐயா அவர்கள் கொண்டு வந்து டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், நம்ம மக்களுக்காக போராடுவோம், மக்களுக்காக போராடுவோம், மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுடைய தேவைக்காக போராடணும். இதுதான் எங்க ஐயா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. பாட்டாளி மக்கள் கட்சி பீகார்ல போட்டி இருக்குன்னு சொல்லி அப்ளை பண்ணும் பொழுது அவர்கள் மாம்பழம் சின்ன கொடுத்திருக்கிறாங்க. யாரு கொடுத்திருக்காங்க? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், தலைவர் பாட்டாளி மக்கள் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு தலைவர் பாட்டாளி மக்கள் எங்க மருத்துவர் ஐயா தானே, மருத்துவர் ஐயா தான் கொடுத்திருக்காங்க. பீகார், tamilnadu, பாண்டிச்சேரி. ஏங்க நான் மீண்டும் மீண்டும் கேட்பது, அந்த கடிதத்திலே எங்கேயாச்சும் உயர்திரு டாக்டர் அன்புமணி அவர்கள் தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சின்னு போட்டிருக்குதா? இல்லையே. தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி, அவருக்கு மாம்பழம் சின்னம். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு அண்ணன் அன்புமணியோட பதவி காலம் நிறைவுற்றது. இருபத்தி ஒன்பதாம் தேதி கூடிய மாநில நிர்வாக குழு எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்தது. அதைத் தொடர்ந்து நடந்த செயற்குழு கூட்டமாகட்டும், மாநில பொதுக்குழு கூட்டமாகட்டும் அதை அங்கீகரிச்சிருச்சு. ஆக பாட்டாளி மக்களுடைய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இன்றைக்கு தலைவர். அது என்பது கையெழுத்து போட்டு வழங்கக்கூடிய முழு அதிகாரம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தான் இருக்கிறது. ஆனா வலியை ஏற்படுத்தும், வேதனை ஏற்படுத்தும், சொல்லனா துயரத்தில் இருக்கிறோம். எப்படின்னா, ஒரு பிற்படுத்தப்பட்ட, சாழ்த்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக வன்னி இனத்தை ஒன்று திரட்டி மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவர் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைத்து செய்த தியாகத்தை இன்றைக்கு முடிக்க பார்க்கிறார்கள். அது ஐயா அவர்கள் அனுமதிக்க மாட்டார். நிச்சயமாக அவர் களத்தில் இறங்கி போராடக்கூடிய போராளி. தொடர்ந்து இந்த மக்களுக்காக அவருடைய போராட்டம் தொடரும். அவருடைய சொல்றதுன்னா, எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்களை ஒன்னே ஒண்ணு, மருத்துவர் ஐயா அவரிடத்திலே, ஐயா உங்க மனசை புண்படுத்திட்டேன், உங்களை தூக்கி உங்களுக்கு முன்னாடி மைக்கு தூக்கி எறிஞ்சது நான் பண்ண தப்பு, இந்த மாதிரியான பல செய்திகள் இருக்கு. நான் சொல்லக்கூடாது, சொன்னானா அது இப்பயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவியில போடுவீங்க, கீழே போய் பசங்க அந்த ஒரு சில பசங்க திட்டுவானுங்க, ஃபேஸ்புக்கில் போட்டு திட்டுவானுங்க. இது எதுக்காகனா அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. நான் இது என்னன்னா டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் செய்யணும்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாரு. அதை தான் நீங்களும் செய்யணும்னு சொல்றீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி டீசன்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுங்க. ஐயாவை பொது தளங்களிலே, இணையதளங்களிலே கொச்சைப்படுத்துவதை நிறுத்திக் கொள்ளுங்க. ஐயாவை கட்சி விட்டு நீக்கிட்டார்ல அன்புமணி அவர்களே, எங்க அண்ணன் அன்புமணி அவர்களே பாட்டாளி மொழி அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார், நீக்கிவிட்டார்.
தெரி அறிந்தவர், தெரிந்தவர், புரிந்தவர் ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா தான். ஐயா அவர்கள் சொல்லுவார். எனக்கு ஏங்க, நான் அந்த கட்சியினுடைய ஒரு இணை பொதுச் செயலாளர் தான், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான். எல்லா முடிவும் எடுக்கக்கூடிய அதிகாரம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டும்தான்.
இல்ல, ரெண்டாயிரத்தி
நூறு சதவீதம் கூட்டணி தான் போட்டி.